தலைமை கழகத்துல வந்து அடித்து நொறுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து எடப்பாடி வந்து தஞ்சாவூர்ல வந்து பேசிட்டு போயிருக்காரு. அது தாய் கழகமா இருக்கு.
சுத்த பொய், சுத்த பொய்.
சொத்த போய்
காவல்துறையுடைய சிசிடிவியில் எல்லா பக்கமும் இருக்கு. நாங்கள் வருவதற்கு முன்பாகவே நடந்த வன்முறையை யார் செய்தது, யார் தூண்டிவிட்டது அப்படி என்பதெல்லாம் ரவுடிகளையும் குண்டர்களையும் வைத்துக்கொண்டு அவர் நடத்திய வன்முறை வெறியாட்டம் தான் அது.
இல்ல, அது வந்து 2.5 கோடி தொண்டர்களுடைய சொத்து, அதை வந்து கோயில் மாதிரி அதை வந்து இது பண்ணிட்டு இருக்கோம், அதை வந்து சேதப்படுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ஆவேசமா வந்து
அதை சொல்வதற்கு பழனிசாமிக்கு தகுதி இல்லை. அடுத்த கேள்விக்கு போங்க, டக்குன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க AIADMK பொதுச் செயலாளர் அவரே வந்து பதவி விலகணும்னு சொல்லி பேசியிருக்கீங்க.
ஏன் அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியதை ரத்து செய்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? பழனிசாமிக்கு உரிமை இருக்கா? அப்போ கட்சிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செய்திருக்க, அவர் என்ன தியாகம் பண்ணார்? 30 ஆண்டு காலம் தன்னுயிரை தந்து தியாக வாழ்க்கையை வாழ்ந்து பொதுச் செயலாளர் பதவியை அவர்கள் நடத்தியதனால்தான் கழகம் இவ்வளவு கட்டுக்கோப்பாக மாபெரும் இயக்கமாக உருவாவதற்கு முழு முதல் காரணம் புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சியை உருவாக்கினார். அதை மிகப்பெரிய கோட்டையாக 1.5 கோடி தொண்டர்கள் உருமாறி இருக்கின்ற மக்கள் இயக்கமாக மாற்றிய பெருமை இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்று சொல்லித்தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் என்று நாம் பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த தீர்மானத்தை ரத்து செய்த கல் நெஞ்சம் படைத்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி.
இப்ப நீங்க இருவரும்
ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் 5 வாரம் பணியாற்றினோம். அதற்கு பின்னால் நடைபெற்ற தேர்தல் ஜனநாயக முறைப்படி தேர்தல் மூலமாக ஒருங்கிணைப்பாளர் இணை தேர்தல் நடத்தப்பட்டு 2 மாதத்திற்குள்ள ஒத்தை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து தன்னிடம் இருக்கின்ற பணபலத்தை கொண்டு சில அறுவடைகள்லாம் ஒன்று சேர்ந்து செய்த சதி வேலைதான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அதை எதிர்த்து தான் இந்த தர்ம யுத்தம், உரிமையை, தொண்டர்கள் உரிமையை, பறிக்கப்பட்ட உரிமையை மீட்பதற்காக இயக்கம்.
ஆனா இப்ப நேத்து கட்சியை கெடுக்க நினைத்தவர்கள் கெட்டு போயிட்டார்கள், அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து விட்டார்கள் எடப்பாடி பேசியிருக்காரு தஞ்சாவூர்ல.
நாடாளுமன்ற தேர்தல்
என்னென்ன
கட்சியை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து விட்டார்கள், கெடுக்க நினைத்தவர்கள் கெட்டு விட்டார்கள்னு உங்களை சொல்லியிருக்காங்க.
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மூலமாக நிர்வாகம் அவர் பொறுப்பேற்ற பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றதற்கு பின்னாதானே ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலை இரட்டை இலட்சணமாக அவருக்கு வழங்கப்பட்டதை 66,000 வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டதற்கு இரட்டை இலை தோற்கப்பட்ட காரணம் யார் சொல்லுங்க தம்பி? யார்? எடப்பாடி பழனிசாமி தான். இதிலிருந்து கட்சியை அழிக்கின்ற செயலில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட
ஆனா 1% AIADMK சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு?
1% கூட உங்களை வந்து கட்சியில இணைக்க மாட்டோம்.
AIADMK வந்து இப்ப எங்கிட்ட தான் இருக்க தொண்டர்கள் இயக்கம், இந்த இயக்கம் தொண்டர்கள் முழுமையாக எங்கிட்ட தான் இருக்கிறாங்க. அது வருகின்ற தேர்தலை நிரூபிக்கப்படும்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் யாரோட கூட்டணியில இருப்பீங்க, என்ன மாதிரி இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தல்
தேர்தல் நெருங்கி வரும்போது முறையாக உங்களிடம் தான் முதலில் தெரிவிப்போம்.
அந்த இந்தியா கூட்டணியில இவரு போயிருக்காருல்ல, நிதிஷ்குமார்.
இப்ப நீங்க இல்ல நிதிஷ்குமார்.
நான் ஏற்கனவே இந்த இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்ட பொழுது அடுத்த நாளே நண்பர்கள்லாம் செய்தித்துறை தொலைக்காட்சி நண்பர்கள் கேட்டார்கள். அது ஆண்டிகள் கூடி கட்டிய மடமாகத்தான் முடியும் என்று சொன்னேன். அது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ AIADMK ல வந்து இருவரும் இணைந்து தான் செயல்பட்டா அந்த திமுக வந்து வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஏகபோகதா இருக்கு. நீங்க அதை எப்படி பண்ணுவீங்க? இல்லை சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதைத்தானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் மட்டுமல்ல, எடப்பாடி இல்லாத AIADMK, டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்றம், சின்னம்மா எல்லாருமே இணைந்து பிரிந்திருக்கின்ற AIADMK சக்திகள் அனைவரும் இணைந்து நின்றால், தேர்தல் காலத்தில் நின்றால் வெல்லுவதற்கு தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் இல்லை.
சார், இந்த தமிழக முதலமைச்சர்
அதை தானே சொல்லிட்டு இருக்கோம். உலகத்திலேயே வந்து முடியாதுங்கிற சொல்கிற ஒரே நபர் திரு எடப்பாடி பழனிசாமி.
சார்,
அப்போ அவருடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
தமிழக முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காருங்களே, வெளிநாட்டு முதலீட்டுகளை ஈர்க்க போயிருக்காரு.
அவர் முதலீட்டை ஈர்ப்பதற்காக போயிருக்கான்னு செய்து வருகிறது. அவர் வந்தபோது தான் எவ்வளோ முதலீடு ஈர்த்திருக்கார் என்றது தகவல் தெரியும். அதற்கு பின்னால் தான் கருத்து சொல்ல முடியும். சார் ரொம்ப நன்றி.